Kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
Karuvurar Siddhar யாக சக்தியின் மன்னன். அவரை நினைத்தாலே உடலில் சக்தி பாய்ந்து மனம் ஒளிரும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? சக்தி நிலையம் கருவூர் பசுபதீஸ்வரர் கோயில். காவிரி கரையின் அருகில் உள்ள கருவூர் பசுபதீஸ்வரர் கோயில். இங்கேதான் கருவூரார் சித்தர் அடிக்கடி தியானித்தார். இந்த இடத்தின் காற்றே அவர் தியான அதிர்வுடன் கலந்திருக்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். யாக சக்தியின் மன்னன் கருவூரார் சித்தர். சித்தர்களுள் யாகம், மந்திரம், தந்திரம், யோக சக்தியை ஒன்றாக இணைத்த அதிசய ஞானி. அவர் திறமை என்ன? சக்தியை அழைத்து அதில் தியானித்து அதை உயிர்குலத்துக்குள் நிலைநிறுத்துவது. இதற்காகவே அவர் யாக சக்தியின் மன்னன் என்று அழைக்கப்படுகிறார். தியான உபதேசம். அவர் கூறியது, நினைப்பு தூய்மையானால் அதில் தெய்வம் தானாக தோன்றும். அதாவது மனம் சுத்தமானால் சக்தி தானாகவே இறங்கும் என்று சித்தர் உபதேசம். அனுபவ பலன்கள். கருவூரர் சித்தரை மனதில் நினைத்தாலே உள்ளார்ந்த சோர்வு மறையும், உடலில் வலிமை பரவும், மனம் ஒளிரும், செயலாற்றும் ஆற்றல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை தீவிரம் வரும். வணங்கினால் கிடைக்கும் நன்மைகள். கருவூரார் அருளை பெறுபவர்களுக்கு பயம் குறையும், எதிர்மறை சக்திகள் நீங்கும், வளர்ச்சி முன்னேற்றம் உருவாகும், மன உடல் சமநிலை கிடைக்கும், காப்பு மற்றும் பாதுகாப்பு சக்தி அதிகரிக்கும். சிறப்பு குறிப்புகள். 18 சித்தர்களில் வலிமையான தந்திர யோகி. கருவூரர் காப்பு பாடலின் ஆசிரியர். யாக சக்தியை உயிர் பிராண சக்தியுடன் இணைத்த முதல் முனிவர். கருவூரார் சித்தரை நம்பிக்கையுடன் வணங்கினால் உயிர், மனம், உடல் அனைத்திலும் ஒளியும் சக்தியும் நிரம்பும். அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.